இன்னைக்கு மீட்டிங்ல என்ன பேசலாம்னு தெரியலையே. நம்ம மக்கள் நம்மளுக்கு தானே ஓட்டு போடுவாங்க.
நொட்டுவாங்க,
கிழிப்பாங்க. ஆமா, பேனர்லாம் அந்த ஏரியாவுக்கு வச்சோம்னா கிழிப்பாங்கன்ற நான்.
ஏதாவது ஒண்ணு புதுசு புதுசா செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
சும்மா தேவையில்லாம இந்த வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. கட்சியில யாராவது உருப்படியா மூளையோட இருங்க, புரியுதா?
நக்கல் வாழ்க்கை சிக்கல்.
வாய் விடாதீங்கடா. ஏன்டா இந்த ஆள் மாதிரி வாய் விட்டு தொலைறீங்க? வாய் விடாம வாங்கடா. சும்மா அங்க பாரு, அந்த கட்சியில தெரியுதே ரெண்டே பேர் தான். நம்ம ரெண்டு, நானு, அப்புறமா இவரு, அப்புறமா ஒரு ரெண்டு பேர் தெரிஞ்சாங்க, அவங்களும் போயிட்டாங்க. ஓகேவா? அதை வச்சு நீங்க எதுக்கு வாய் விடுறீங்க? போனோமா, பேனர் தெரியாம வச்சோமா, வந்தோமான்னு இருக்கணும், புரியுதா?
இதை ஏன் சார் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
மயிர் மாதிரி கதை பேசு.
என்னப்பா இவ்வளவு கோவப்படுற?
அண்ணே, என்னண்ணே நீங்க?
ஆ என்னப்பா?
அவங்க வந்து நம்ம பசங்க வந்து ஒரு இடத்துக்கு பேனர் வைக்க போயிருக்காங்களாம், கல்லு தூக்கி அடிக்கிறாங்களாம்.
அம்மா அம்மா, டேய், இந்த அஞ்சாவது வாரம் அழிஞ்சு போம்டா. பேசிக்கிட்டு வாயில அறிவீங்களா?
நம்மளதான் யாருமே மதிக்க மாட்டாங்கன்னு தெரியுது இல்ல? நானே மதிக்கிறது இல்ல உங்களை, எங்க மக்கள் எல்லாம் மதிக்கிறது?
என்ன என்ன சொல்ற?
பின்ன என்ன என்ன நேத்து வந்த பையன் கலக்குறான் இப்போ.
தம்பிப்பா அவரு, தம்பி.
தும்பி தும்பி.
வருத்தப்படாத, சட்டியா அவுத்துட்டு உள்ள இருக்க மணியா அறுத்துரு.
மக்களே, நான் உறக்க பேசு, பேசிக்கிட்டே இருக்கணும்.
பேசி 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 பிபியும் சுகரும் தான் ஏறுதே தவிர, அன்னைக்கு ஒரு நாள் தான் வீடியோ, அதுக்கப்புறம் தெரிய மாட்டேங்குது. முன்ன இருந்த உனக்கு மாசு இல்ல, அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணு, இல்லைன்னு வச்சு உன்னை போட்டு தள்ளிட்டு கட்சிக்கு நான் தலைவர் ஆயிடுவேன்.
என்ன என்ன அண்ணனை போட்டு தள்ள போறியா?
பின்ன என்ன பண்ண சொல்ற? கட்சியை ஒரு ஃபார்முக்கு கொண்டு வா போ.
சரி, இன்னைக்கு மீட்டிங்ல நான் எப்படி பேசி இன்னைக்கு நம்மளுடைய எல்லா கூட்டத்தையும்
ஒழுங்கா பேசி இன்னைக்காவது நம்ம ட்ரெண்ட் ஆகுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணு.
ஆ ஓகே ஓகே.
நான் போய் அந்த இதெல்லாம் ரெடி பண்றேன், பேனர்லாம் ரெடி. நான் கட்சி மீட்டிங்க்கு கூப்பிடுறேன், அப்போ மட்டும் நீ வா. முன்னாடியே வந்து உக்காந்துட்டு அவமானப்படாத.
பண்றத பார்த்தா உண்மையிலே போட்டு தள்ளிடுவான் போலயே. சரி, பார்த்து இருந்துக்கணும் போல. போலாம்.
ஓகே, எல்லாம் செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து எங்க எங்க வர? நான் என்ன உங்ககிட்ட என்ன சொன்னேன் நானு?
இல்லப்பா. சரி சரி சரி.
என்ன எதுவுமே தெரியாம ஒப்படியாங்கிற?
மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா வராங்க, கொஞ்சம் கூட்டத்தை சேருங்க, சேர்த்துக்கிட்டே இருக்கிற
ஓத்தா வெளியே போடா பூலு.
தலை இங்க பாரு அண்ணே, உன் மேல ஒரு மரியாதை இருக்கணும். எங்க எங்க சைமன் அண்ணே, எங்க சைமன் அண்ணன் மக்கள் கத்தணும், அப்பதான் நீ வரணும்.
ஓ சரி சரி சரி.
என்ன பொங்கலா தராங்க முன்னாடியே வந்து உக்காந்துக்கிறதுக்கு?
இல்லப்பா, இப்ப பசிக்குது, அங்க உட்காந்து டீ தருவாங்க. சரி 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 சரி, போய் பேசு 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 பேசு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஃபர்ஸ்ட் யாரா பேச போறீங்க? செகண்ட் யாரு?
ஃபர்ஸ்ட் நானே பேசுறேன் தம்பி.
தேர்டு.
என்ன, ஏன்னா அப்பதான் சுகர் வேற இருக்கு, கொஞ்சம் டீயை குடிச்சிட்டேன்னு வச்சுக்க. சரி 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 சரி, மன்னிச்சுக்கப்பா மன்னிச்சுக்கப்பா.
நீங்க லிட்டரலி ஃபூல் மாதிரி பேசுறீங்க.
ஐயோ, இந்த ஆள் பண்றதுல நான் பேசுறதெல்லாம் மறந்து தொலைஞ்சிடறேனே. இப்ப வந்து யோ வந்துறியா? யோ நீ வந்துறியா?
ஆ மக்களே,
வந்து துணையா? யோ வந்து துணையா?
எரும மாடுகளா ஏன்டா கத்துறீங்க?
பைத்தியக்கார பயலுங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? என்ன என்ன கரெக்டா தானே பேசு.
ஆ ஓகே தான், ஓகே தான். அங்க பார்த்து நல்லா நில்லு. ஆ
இங்க பாரு, என்ன கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
நீங்க பேச பேச அள்ளும் பாருங்க உங்க கூட்டம்.
ஆ
ம்
நீங்க போடுற வேண்டியது ஓட்டு யாருக்கு? டிவிக்கே. ஏய் யாரா நீ? யார் நீ? இவன் எதுக்கு உள்ள வந்தான்? இவனை துரத்துங்க. கம்முனாட்டி பழக. மக்களே சிந்திங்க. எதுக்கு நான் வந்து மத்தவங்களெல்லாம் அப்படி சொல்றேன்? சிந்திங்க.
அங்க வந்தேன் ஒவ்வொருத்தையும் கொத்து அத்து புடுவே அத்து.
கமான் வேலு, இஷ்டத்துக்கு அப்படின்ற மாதிரி.
நான் யாருன்றீங்க? ஏய் யாரு யார் அது?
விருந்தாளிக்கு பிறந்தவங்க.
அச்சோ அண்ணே அண்ணே அங்கே இருந்து அங்கே இருந்து ஏய் என்ன இப்ப வேற என்ன அசிங்கமா திட்ட போறாங்க?
முடியாது. என்ன என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன்? என்ன என்ன அசிங்கமா திட்டா நான் பயந்துருவானா?
அண்ணே அது நம்ம ஆள் தான். நானு ஆமா நானே உன்னை திட்டினேன், இப்ப அவனுக்கு என்ன வெறுப்போ?
நம்மாளா? நம்மால என்ன நம்மள திட்டுறான்?
சரி சரி,
நீ வர வர ரொம்ப கோவப்படுற சிங்கம்.
கோவப்படுறானா? ஆமா, சிங்கம் கோவப்பட தான் செய்யும்.
மன்னித்து விடுங்கள் மக்களே. இந்த மாதிரி சில்லற பசங்க எல்லாம் எதுக்கு நமக்கு கட்சி மீட்டிங் வராங்க? எதுக்கு வராங்க? கேவலமா இல்ல? நம்ம யாரு? நம்ம யாருன்னு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆஹா ஆங்கிலம் வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் உண்மையான தமிழர் என்று நாம் காட்ட வேண்டும்.
எல்லா பைத்தியங்களுமே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பைத்தியங்க ஊருக்குள்ளேயும் சுத்திட்டு தான் இருக்கு. என்ன பண்றது?
என்ன சும்மா சும்மா T V K T V K T V K T V K என்ன tvk TV? நாம யாரு? நாம் நாம் தமிழர்கள். நெஞ்சில் அடித்துக் கொண்டு பெருமை எடுத்துக் கொள்ளுங்கள்.
பெரிய மைனர் நினப்பு சும்மா பாயில.
ஓ ஆ ஆ அண்ணா அண்ணா நான் ஒரு நாலு வார்த்தை பேசிக்கிறேன்.
நன்றி. ஆ பேசு பேசு பேசு.
அப்படியே அப்படியே நில்லு.
ஏய் கொஞ்சம் ரொம்ப மயக்கமா வந்துடுறா, அது மட்டும் எடுத்துட்டு வாடா.
ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
குடிச்சுக்கிறேன். அப்படி போய் குடிச்சுக்கிட்டா?
அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ
ஆ போ போ, நான் சொல்லும் போது வந்துடணும். ஆ ஆ அண்ணன் அண்ணன் அவர்கள் பேசியது வந்து ரொம்ப ரொம்ப சரியா, இது தவறானது, சி சரியானது என்று நான் வந்து சொல்லிக் கொள்கிறேன்
அப்படி போட்டு இப்படி போட்டு அப்படி போனானா, இப்படி போட்டு அப்படி போட்டு எப்படியோ போனானா, அந்த மாதிரி இல்லையா இருக்கு.
சொல்லிக் கொள்கிறேன். இப்பொழுது அண்ணன் அவர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லியே ஆக வேண்டும். நம் கட்சிக்காக அவர் வந்து உழைத்தது வந்து கிடையவே கிடையாது.
ஏய், நீங்க சும்மா இருங்கங்க. நீங்க பேசுறதே இரிட்டேட்டிங்கா இருக்கு. சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல, அதாவது ரத்தத்தை சிந்தினார் என்று சொன்னேன். உழைக்காமல் ரத்தத்தை சிந்தினார். ஏசி ரூம்ல உக்காந்துட்டு சும்மா உக்காந்து வடை சாப்பிட்டு தூங்குறாருன்னு நினைச்சீங்களா? ஆமா, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, தூங்கல. அவர் வந்து களத்தில் நிக்கிறார். இப்ப கூட பாருங்களேன், இந்த வரவேணான்னு சொன்னேன் நானு, சீக்கிரமா வந்துடாதீங்க, உங்களுக்கு மரியாதை இருக்காது அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் உங்களுக்காக இருக்கும் வெறும் இருநூறு பேருக்காக வந்து நின்றிருக்கிறார் நம்ம அண்ணன் தலைவர் அவர்கள்.
இப்ப என்ன பொண்ணு சாதிச்சுன்னு சொல்லிட்டு பல்லு புண்டி காமிச்சிருக்க?
என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டு என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க?
இப்பெல்லாம் பேசினாதான் நாமளாவது மீம் கண்டென்ட் ஆகும். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு மரியாதை. இப்பொழுது வந்து பேட்டை அந்த நிறுவனத்தில் இருந்து வந்து திரள் நிதி வந்து நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
திரள் நிதியா?
ஆமா,
இவ்வளவு நாளாச்சுடா. சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கடா. எடுத்துட்டு வந்து இப்ப அண்ணனை பெருமைப்படுத்த போறீங்க.
ஆமா.
ஐயா வாய பாரு, வள்ளல்ல.
சூப்பர்ரா.
அதை வந்து எங்கள் சார்பாக இதை நான் கொடுக்கிறேன். இருங்க, அப்படியே வச்சிருங்க ஒரு நிமிஷம்.
Meanwhile,
இந்த மீட்டிங்கை தயார் செய்த நோக்கத்திற்காக அந்த திரள் நிதி வந்து எங்களுக்கே வந்து சேரும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கா?
ஆடுறா அவன் கோமுட்டி மாதிரி இருக்கேன்.
ஏ என்ன பேசிட்டு இருக்கப்பா?
ஆமா, மீட்டிங்ல அதை யாருக்கு? ஐயோ, என்னோட சொந்த காசு, உன்ன மரியாதை பண்றதுக்கு நான் கொடுத்துருக்கேன்.
ஓ, நீ வீடியோ போட்டு சம்பாரிச்ச அந்த காசு.
ஆமா, உன்ன மரியாதை பண்றது பண்ணா
ஐயோ, வேற ஏதோ ஒரு கம்பெனி பேர் சொன்னியா?
அதுதான் என்னோடது.
சும்மா இப்பொழுது இந்த திரள் நிதியை
இன்னொரு விஷயம் தெரியுமா, அது பொம்மை காசு எடுத்துட்டு போறதெல்லாம் எடுத்துட்டு போ.
மூக்கு மொழியுமா இருக்கான்னு சொல்லுவாங்களே, அது இந்த மொக்கையன் தான்.
ஆக அண்ணன் அவர்களுக்கு முக்கிய செலவு இருப்பதாக ரொம்ப என் காலில்
இல்லை இல்லை, இந்த மீட்டிங்கில் என்னுடைய கட்சி தான் முக்கியம், எனக்கு திரள் நிதி முக்கியம் இல்லை. இந்த திரள் நிதியை இவருக்கே நான் மறுபடியும் கொடுக்கிறேன்.
அண்ணே, ஒரிஜினல் அமௌண்ட் தான் இது.
முன்னாட்டி பயல்களா.
மீன் வறுக்க மிளகாத்தூளை எடுத்தாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? எடுத்து இவன் மூஞ்சில தேய்க்கணும்.